உலக பாலியல் நல தினம் ஸ்டெம்செல் விழிப்புணர்வு தினத்தையொட்டி சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து வருகின்ற 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு பாலியல் நலன் ஸ்டெம்செல் விழிப்புணர்வு கண்காட்சியை நடத்துகிறது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு மற்றும் பாலியல் பிரச்சினை குறித்த சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்வு வடபழனி 100 அடி சாலையில் உள்ள ஆகாஷ் மருத்துவமனையில் நடைபெற்றது. டாக்டர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற உலக பாலியல் நலதினத்தை முன்னிட்டு பாலியல் சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சர்வே முடிவுகளை வெளியிட்டார். இதில் மருத்துவர்கள் ஜெய்ராணி காமராஜ், டாக்டர் நிவேதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் காமராஜ், இந்த கண்காட்சியில் குழந்தையின்மை பிரச்சனைகள், ஆண்மை குறைவு தொடர்பான விழிப்புணர்வு கண்காட்சியோடு ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியும் நடைபெறுகிறது. வருகின்ற 4ஆம் தேதி முதல் ஆகாஷ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனையில் துவங்கும் இந்த கண்காட்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் துவக்கி வைக்கிறார். இதில் பாலியல் விழிப்புணர்வு குறித்த கண்காட்சிகள், மருத்துவ ஆலோசனைகள், மருத்துவ சோதனைகள் உள்ளிட்டவை நடைபெறும். கடந்த காலத்தை ஒப்பிடும் போது தற்போது குழந்தையின்மை பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் குறிப்பிட்ட வயதில் திருமணம் செய்து கொள்ளாமல் வயது கடந்து திருமணம் செய்து கொள்வதே குழந்தையின்மைக்கு காரணமாக அமைகிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்தில் உள்ள வேறுபாடுகளும் இதற்கு காரணமாக அமைகிறது. நாடு முழுவதும் பாலியல் கல்வி என்பது அவசியமான ஒன்று. குழந்தைகளுக்கு பள்ளி பருவத்திலேயே பாலியல் குறித்த கல்வி வழங்க வேண்டும். செக்ஸ் என்பது தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அது வாழ்வின் முக்கியமான ஒன்று என்பதால் அதில் சரியான புரிதல் ஏற்பட வேண்டும் என்றனர்.